ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம பாதாம் பிசினை வச்சு ரெண்டு Drink வந்து ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். வாங்க இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாதாம் பிசினில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா வந்து உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இதை நம்ம வந்து குடிக்கலாம். அந்த மாதிரி Drink ரெடி பண்ணி இந்த Drink prepare பண்ணுறதுக்கு முன்னாடி பாதாம் பிசின்னா என்ன, இது எதுலேருந்து கிடைக்குது, இதில் என்ன ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சமாக பார்த்துடலாம். பாதாம் பிசின் வந்து பாதாம் மரத்தில் வந்து அந்த பட்டையிலேருந்து வழியிற பிசினை தான் நம்ம வந்து பாதாம் பிசின்னு சொல்கிறோம். இது வந்து அந்த மரத்துலேருந்து வழியும் போது பார்த்திங்கன்னா அது வந்து அப்படியே பிசின் மாதிரி, இதை ஊற வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வரும். ஆனால் இதை காய வைக்கும்போது தான் இந்த மாதிரி ஸ்டோன் ஃபார்மில் நமக்கு கிடைக்கும். டிக்டோ பார்த்திங்கன்னா நம்ம முருங்கை மரத்தில் கூட சொல்லலாம். முருங்கை பிசின் வந்து அப்படி தான் வரும். வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஜெல் மாதிரி வரும். அதை விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அந்த மரத்துலேயே அப்படியே ஸ்டோன் மாதிரி ஆகிடும். அதை நம்ம பேத்து எடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த பாதாம் பிசின் வந்து எங்கெங்கே கிடைக்கும்னு பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்டு, நாட்டு மருந்து கடை அதிலலாம் கிடைக்கும். இது வந்து ஒரு 50 கிராம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து 25 ருபீஸ். இது வந்து நான் அம்பத்தூர் ஓட்டியில் பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 ஸ்டோன் போட்டாலே வந்து நிறைய நமக்கு வந்து ஊறி நிறைய உபரி கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வந்து சின்ன சின்ன ஸ்டோனாக இருக்கிறதுனால நான் ஒரு 10-15 போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு 1 வீக்குக்கு வர மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு தேவைப்படுறப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம ரெகுலராக எடுத்துக்க வேண்டியதில்லை. இதில் தண்ணி ஊற்றி ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு கிளாஸ்க்கு மேலே தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இது வந்து நைட்டு ஊற வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் எழுந்து பார்த்தா நிறைய இருக்கும். அதில் இதோட ஹெல்த் பெனிஃபிட்னு பார்த்தோன்னா மெயினாக வந்து இது உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சிப்படுத்தும். ஹீட் உடம்பு உள்ளவங்க இதை வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயிறெல்லாம் வெந்து சில பேருக்கு அல்சர்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களும் இந்த மாதிரி இதை வந்து பாலில் கலந்து குடிக்கலாம். அதை காரம் சாப்பிடும்போது சில பேர் நெஞ்செரிச்சல் இருக்கும், அந்த மாதிரி உள்ளவங்களும் இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீர்க்குத்தல், அதாவது UTI problem, urinary tract infection உள்ளவங்களும் இதை வந்து குடித்தாங்க அப்படின்னா உடனே வந்து சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு முக்கியமான பெனிஃபிட்டு, அதாவது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, கண் எரிச்சல் இருக்குது இல்லையா, ரொம்ப நேரம் வந்து லேப்டாப் பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, இல்லை சூடுனாலேயோ இல்லை ட்ரை ஆகி இருக்கிறதுனாலையோ என்னவோ நம்ம மார்னிங் எந்திரிச்சா சில பேருக்கு பார்த்திங்கன்னா கண்ணு ஓப்பனே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நைட்டு தூங்கும்போது இந்த பாதாம் பிசினை வந்து மில்க்லேயோ இல்லை வந்து நார்மல் ப்ளைன் வாட்டர்லேயோ நம்ம வந்து கலந்து குடிச்சிட்டு தூங்கிட்டு மார்னிங் எழுந்து பார்த்தோம் அப்படின்னா கண்ணு வந்து நமக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கண்ணில் அந்த ட்ரைனஸ், எரிச்சல் எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நைட்டு ஊற வச்சோம் இல்லையா, ஆஃப்டர் 8 to 9 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது இவ்வளோ வந்து கிடச்சிருக்கு நமக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது. இப்போ வந்து இதை வந்து நம்ம தேவையானதை யூஸ் பண்ணிவிட்டு மீதியை வந்து அப்படியே மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு 1 வீக்குக்குள்ளே இதை வந்து அகெயின் நம்ம யூஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து 2 வகையான Drink வந்து ரெடி பண்ணலாம். ஒன்று வந்து குழந்தைங்க குடிக்கிற மாதிரி, இன்னொன்று வந்து பெரியவங்க குடிக்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெரியவங்க குடிக்கிறதுக்கு பண்ணலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த பாதாம் பிசின் வந்து போட்டிருக்கேன் ஒரு கிளாஸில். அதுக்கப்புறம் இதில் வந்து நன்னாரி சர்பத்து அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நிறையா வேணும்னா நிறையா கூட சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் நம்ம ஸ்வீட்னஸ்க்கு எதுவும் வந்து சேர்க்க போகிறதில்ல. இந்த நன்னாரி சர்பத்தில் உள்ள ஸ்வீட்டு தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். இது இப்படி தான் செய்யணும்னு இல்லை, இது நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி எது வேணாலும் கலந்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து இதை வந்து நம்ம குடித்தோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் சின்னதாக ஒரு லெமன் பீஸ் வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம கிட்ஸ்க்கு வந்து ரெடி பண்ணலாம். ஸோ அதுலேயும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து பாதாம் பிசின் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா திக்காக காய்ச்சின பால் இது ஆடெல்லாம் அதிலே உள்ளே விட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டு காய்ச்சிருக்கேன். ஸோ அந்த பால் வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து குழந்தைனாலே நம்ம சாக்லேட் கலந்து தான் கொடுப்போம். ஸோ வந்து நான் ஹர்ஸ்லி சிரப்பு வந்து போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்பூனுக்கு மேலே சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா இன்னும் கூட கலந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இது மேலே வந்து லைட்டாக அந்த மாதிரி சிரப் வந்து போட்டுக்கலாம். ஸோ அவ்வளவுதான், நமக்கு வந்து சூப்பராக ரெண்டு Drink வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லை, ரோஸ் மில்க் இல்லை வேறு என்ன ஃப்ளேவர் நமக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம கலந்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாதாம் பிசின் யூஸ் பண்ணி நம்ம வந்து 2 வகையான Drink வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம இப்போ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.